ஹாய் ஆல், 5 குழம்பு வெரைட்டி ஷேர் பண்ண போகிறேன் இன்றைக்கி உங்களோட. வெஜ் குருமா, பீட்ரூட் சால்னா, பீர்க்கங்காய் பால் கறி, இஞ்சி குழம்பு, சின்ன வெங்காயம், காரக்குழம்பு. ஸோ வெஜ் குருமா செய்கிறதுக்கு வீட்டில் இருக்க காய்கறிகள் பீன்ஸ், கேரட், நூக்கோல், பட்டாணி இதெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாகவே அரிஞ்சு பாயில் பண்ணி முக்கால் பாகம் பாயில் பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் ஒரு பேனில் ஒரு 2-3 கரண்டி ஸ்பூன், டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து ஸ்பைசஸ், பட்டை, கிராம்பு, அன்னாசி பூ, கல்பாசி, சோம்பு இதெல்லாம் சேர்த்து சாட்டே பண்ணிவிட்டு ஒரு 2 வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்ச வெங்காயமும் சேர்த்து வதக்கி விட்டுட்டு 2 பச்சை மிளகா கீறி விட்ட பச்சை மிளகாவை சேர்த்துட்டு இந்த பாயில் பண்ண வெஜிடபிள்ஸையும் சேர்த்து சாட்டே பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு 2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க விடலாம். இப்போது நம்ம மிக்சி ஜாரில் தேங்காய் அரைக்க போகிறோம். வெறும் தேங்காய் சேர்க்காம ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் கசகசா, 5-6 முந்திரி, 4-5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2-3 பச்சை மிளகா, கொஞ்சம் சோம்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக ஜீரகம், இதெல்லாம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டு குக் ஆகிட்டுருக்க, பாயில் ஆகிட்டுருக்க வெஜிடபிள்ஸ் கூட ஆட் பண்ண போகிறோம். மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி விட்டுட்டு கரம் மசாலா சேர்த்து வெங்காயம் சேர்த்து காய்கறி மிக்சரோடு இந்த தேங்காய் அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்து ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விடலாம். ஒரு 2-3 மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு இப்போது ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துட்டு இன்னும் ஒரு 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/4 டீஸ்பூன் தனியா பவுடர் சேர்த்து கொதிக்க விட்டுட்டு கொத்தமல்லி தூவி விட்டுட்டா நல்ல சுவையான வெஜ் குருமா. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
பீட்ரூட் சால்னா. ஸோ பீட்ரூட் சால்னா நம்ம ரைஸ் கூடயும் போட்டு சாப்பிடலாம். இட்லி தோசைக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். ஸோ இது செய்கிறதுக்கு ஒரு பேனில் 2-3 கரண்டி எண்ணெய் சேர்த்து ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனீஸ், கல்பாசி, ஒரு பட்டை இலை, 2 நீல வாக்கு அரிஞ்ச வெங்காயம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு புடி கழுவின புதினா இலைகள் சேர்த்து ஒரு தக்காளியை அரிஞ்சு சேர்த்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் கரம் மசாலா, மஞ்சத்தூள் சேர்த்து விட்டுட்டு பீட்ரூட்டையும் சேர்த்து உப்பு தேவை, இந்த சால்னாக்கு தேவையான உப்பு சேர்த்து ஒரு 3/4 கிளாஸ் இல்லை 1 கிளாஸ் தண்ணி சேர்த்து பீட்ரூட் வேகிற அளவுக்கு கொதிக்க விடலாம். ஸோ இன்னும் மிக்சி ஜாரில் சின்ன வெங்காயம் ஒரு 7-8 சின்ன வெங்காயம், 5-6 பூண்டு சேர்த்து விட்டுட்டு ஸ்பைசஸ் சோம்பு, தேங்காய், ஏலக்காய், முந்திரி, கொஞ்சம் சோம்பு சேர்த்து அரைச்சி விட்டுட்டு பாயில் ஆகிட்டுருக்க பீட்ரூட் மசாலா கூட இந்த தேங்காய் அரைச்ச விழுது சேர்த்து கொதிக்க விட்டுட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிட்டால் நல்லா சுவையான பீட்ரூட் சால்னா ரெடி. ஸோ ரைஸ் கூடயும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். இட்லி தோசைக்கும் நல்ல காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் பீட்ரூட் சால்னா. பீர்க்கங்காய் பால் கறி. ஸோ நல்லா டேஸ்டியான குழம்பு, குயிக்காகவும் செஞ்சிடலாம், நல்லா சுவையாகவும் இருந்தது. ஸோ பீர்க்கங்காய் பால் கறி செய்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் 2-3 கரண்டி எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் உளுத்தம்பருப்பு, கடுகு சேர்த்து விட்டுட்டு கடுகு பொரிஞ்சதும் 2 வெங்காயம் பெருங்காயம் சேர்க்கலாம். 2 வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்ச வெங்காயம் சேர்த்து வதக்கி விட்டுட்டு வெங்காயம் வதங்கினதும் ஒரு 3 பச்சை மிளகா கீறி வச்சுருக்க 3 பச்சை மிளகாவை சேர்த்து சாட்டே பண்ணிவிட்டு அரிஞ்சு வச்சுருக்க பீர்க்கங்காய் துண்டுகளை சேர்த்து பீர்க்கங்காய் நல்லா வதங்கின பிறகு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்து விட்டுட்டு கொஞ்சம் தனியா பவுடர், கொஞ்சம் கரம் மசாலா பவுடர் கால் கால் டீஸ்பூன் சேர்த்து விட்டுட்டு ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக ஜீரக பவுட்ரு சேர்த்து விட்டுட்டு எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து பீர்க்கங்காய் வேகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க விடணும். ஒரு தக்காளியும் அரிஞ்சு சேர்த்து விட்டுட்டேன். இந்த குழம்புக்கு தேங்காய் பால் தான் டேஸ்ட் ஃப்ளேவர் கொடுக்கும் உங்களுக்கு. ஸோ தேங்காய் பால் ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். பீர்க்கங்காய் வெந்த பிறகு தேங்காய் பால் சேர்த்து விட்டுட்டால் உங்களுக்கு சுவையான பீர்க்கங்காய் பால் கறி ரெடி. தேங்காய் பால் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது.
கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்து விட்டுட்டா குழம்பு நம்மளுக்கு ரெடி. இஞ்சி குழம்பு, இந்த குழம்பு டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. இஞ்சி குழம்பு செய்கிறதுக்கு ஒரு 100 கிராம் அளவுக்கு இஞ்சியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் நீக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக அரிஞ்சிட்டு ஒரு புடி அளவுக்கு தேங்காய், திருவுன தேங்காய் சேர்த்துருக்கேன். அதை இஞ்சியும் தேங்காயும் அரைச்சி ரெடியாக வச்சுக்கணும். இது வந்து குழம்பு கொதித்து லாஸ்ட் ஸ்டேஜில் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இது ஒரு சட்டி காய விட்டு அதில் 2-3 கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, கடுகு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, உரித்து வச்சுருக்க ஒரு 10 பல் சின்ன வெங்காயம், 7-8 பூண்டு, உரித்த பூண்டு சேர்த்து 2-3 காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஒரு தக்காளி அது பொடியாக அரிஞ்சு போட்டு வதக்க விட்டுட்டு வதக்கிட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் 3 கரண்டி அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறேன். நான் ஊற வச்சுருக்க புளிக்கு 3 கரண்டி மிளகாய்த்தூள் சேர்த்தா தான் குழம்பு சுவையாக இருக்கும். மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய்த்தூள் சேர்த்து புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடணும். குழம்பு கொஞ்சம் நல்லா திக்குன்னு ஆகிட்டு புளி வாசனைலாம் போன பிறகு அரைச்சி வச்சுருக்க இஞ்சி தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து இந்த கலவை நல்லா பாயில் ஆன பிறகு விருப்பப்பட்டால் கொஞ்சம் வெல்லம் சேர்க்கலாம்.
இது கருவேப்பிலை சேர்த்து விட்டுட்டால் நல்லா ஆரோக்கியத்துக்கு டைஜஷனுக்கு ஏற்ற குழம்பு இஞ்சி குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயம் காரக்குழம்பு செய்கிறதுக்கு சின்ன வெங்காயமை கழுவிட்டு தோல் உரித்து வச்சுக்கணும். ஒரு 15 சின்ன வெங்காயம் சட்டி வச்சு சட்டி காஞ்சதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் பெருங்காயம் சேர்த்து விடலாம். சின்ன வெங்காயம் தோல் உரித்த சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா சாட்டே பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்து விட்டுட்டு 2 காஞ்ச மிளகாவை விதையை நீக்கிட்டு சேர்த்து விட்டுட்டு ஒரு 7-8 பல் பூண்டு தோல் உரித்த பூண்டு சேர்த்து வதக்கி விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, புளி எவ்வளோ ஊற வச்சுருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு 3 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்தேன். இப்போ புளி கரைச்சலை திக்காக கரைச்சி ஊற்றி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடணும். குழம்பு நல்லா திக்குன்னு ஆன பிறகு ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகுத்தூள் சேர்த்து கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கி விட்டுட்டா நல்லா டேஸ்டியான சின்ன வெங்காய காரக்குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். 5 டிஃப்ரெண்ட் குழம்புஸும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜ் குருமா, பீட்ரூட் சால்னா, பீர்க்கங்காய் பால் கறி, இஞ்சி குழம்பு, சின்ன வெங்காயம் காரக்குழம்பு. Thank you.